வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து முக்கியமான இரண்டு இடத்துக்கு போக போகிறோம். ஒன்று டொமினிக் சாவியோட வீட்டுக்கு போகிறோம். அடுத்தது அதை தாண்டி இருக்கக்கூடிய புனித பேதுரு ஆலயத்திற்கு போக போகிறோம். இந்த வீட்டில் டொமினிக் சாவியோ ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாவது ஆண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாரு. சிறப்பாக ஒரு பத்து ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீட்டுக்குள்ளே அவருடைய வாழ்ந்த காலத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அவங்க அப்பா பயன்படுத்தின சில பொருட்கள்லாம் உள்ளே வச்சுருக்கிறாங்க. மேலும் டொமினிக் சாவியோ எப்படியெல்லாம் வாழ்ந்தார் அப்படின்ற அவருடைய வாழ்க்கை வரலாறையும் சில படங்களாக இங்கே உள்ளே வச்சுருக்கிறாங்க. டாமினிக் சாவியோ இந்த இடத்துல இருக்கும் பொழுது தான் முதல் முறையாக Don Bosco கொல்லே அப்படின்ற இடத்துல பார்க்க வராரு. இந்த சந்திப்பு டாமினிக் சாவியோ வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பாக இருக்கும். இந்த சந்திப்புக்கு அப்புறம் தான் இவருடைய வாழ்க்கையில் தொன்போஸ்கோவினுடைய வழிகாட்டுதலில் ஒரு நல்ல புனிதராக டாமினிக் சாவியோ வளர்கிறதுக்கு ஒரு வழிவகுச்சது அப்படின்னு சொன்னோம்னா அதை மறுக்க முடியாது. புனித டாமினிக் சாவியோ தனது வாழ்க்கையில் பொது நன்மை எடுக்கும் பொழுது ஒரு நான்கு வாக்குறுதிகளை எடுக்கிறாரு. அதில் எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான வாக்குறுதி அப்படின்னா, பாவம் செய்வதை விட சாவதே மேல் அப்படின்ற அளவுக்கு ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு முக்கியமான வாக்குறுதியை எடுக்கிறாரு.
உடல்நிலை சரியில்லாமல் அவருடைய சிறு வயதிலேயே இறந்துடுறாரு அப்படின்ற வரலாறு சொல்லுது. இந்த புனிதர்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு பாவ நிலைகளெல்லாம் விட்டுட்டு தூய்மையாக வாழ்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம், நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன நல்ல விஷயங்களை நம்ம பிறருக்கு செய்ய முடியுதா அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய முக்கியமான இரண்டாவது இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய பேதுரு ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தில் தான் Don Bosco சின்ன வயசில் பாடம் கற்றுக்கிட்டதாக இருக்கலாம். மேலும் ஃபாதர் கல்லாசோவை சந்தித்த ஒரு இடமா இருக்கலாம். ஃபாதர் கல்லாசோவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, Don Bosco தனது சிறு வயதில் படிக்க ஆரம்பிக்கும் பொழுது இவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு உதவி செய்தது கல்லாசோ தான். மேலும் சிறப்பாக இவர் ஆன்ம காரியங்களில் நிறைய உதவிகள் செய்தவரும் இந்த கல்லாசோ தான் பார்க்குறோம். அடுத்ததாக Don Bosco ஒரு குருவாகி இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன பையன் டொமினிக் சாவியோவும் இங்கே வந்து இவர்கிட்ட பாடம் கத் கத்திருந்திருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். Don Bosco இந்த பலிபீடத்தில் நின்று திருப்பலி நிறைவேற்றும் பொழுது தான் டொமினிக் சாவியோ ரொம்ப சின்ன பையன் அப்படின்றதுனால இந்த பலிபீடம் எட்டாத எட்டாத நிலையில், ஏன்னா அந்த காலத்துலலாம் அந்த திருப்பலி புத்தகத்தை தூக்கி வலப்புறமும் இடப்புறமும் மாற்றி வைக்கணும். பட் அந்த அது வந்து அவரால் முடியாத காரணத்தினால அவர் பக்கத்திலேயே நின் நின்னதாகவும் அந்த பலிபீடத்தின் மேலே தான் அந்த திருப்பலி புத்தகத்தை வச்சு திருப்பலி நிறைவேற்றினதாகவும் வரலாறு குறிப்பிடப்படுகிறது. ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல தான் Don Bosco அவரது தொடக்க நிலை கல்வியை படி படிச்சிருக்கிறாரு. அதனை தொடர்ந்து இந்த இடத்துலே தான் டொமினிக் சாவியோவும் படிச்சிருக்கிறாரு அப்படின்றது நமக்கு குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்து கொண்ட தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் வளன்.